ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். Vinayaka Chaturthi வந்துருச்சு. இப்போ சிலைகள் எங்கே வாங்குறதுன்னு எல்லாம் தடுமாற்றமாக இருக்கும். நம்ம பரமத்தி வேலூரில் விலை குறைவாகவும் தரமாகவும் சூப்பராக சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே போய் வாங்கினீங்கன்னா விலை ரொம்ப கம்மி. இப்போ போய் பாருங்கள், சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு மாடலில் அழகாக இருக்குது, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தாவே தெரியும். இங்கே சிலைகள் இங்கே மட்டும் இல்லை, அவங்க குடோன் தனியாக இருக்குது, அங்கேயும் சிலைகள் இருக்குது. நான் அங்கே போய் ஷூட் பண்ணல. நீங்கள் எவ்வளோ சிலைகள் வேணாலும் வந்து இங்கே வந்தால் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மணி காய்கறி கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. இப்போ இந்த கடை உரிமையாளர்கிட்ட போய் இந்த சிலைகளை பற்றி கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
வணக்கம். கோபாலகிருஷ்ணன்.
ஓகே, நன்றிங்கண்ணா. இந்த விநாயகர் சிலையெல்லாம் நீங்கள் தான் உற்பத்தி பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க.
இது என்ன மெட்டீரியலில் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
கிழங்கு மாவுங்க, பேப்பர் கூழ், காட்டன் வேஸ்ட் கூழ்.
கிழங்கு மாவு சுத்தமாக. சரிங்கண்ணா. இது வந்து சுகாதார பாதுகாப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் அங்கீகாரத்தோடு தான் இருக்குது.
பாதுகாப்பு. கவர்மெண்ட் என்ன அங்கீகாரம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ உங்கள்கிட்ட சிலை என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் இருக்குங்கண்ணா?
500 ரூபாயிலேருந்து 20,000 வரைக்கும்.
500 ரூபாயிலேருந்து 20,000 வரைக்கும் இருக்குது. இப்போ ஆர்டர் பேர்லேயே செஞ்சு கொடுப்பீங்களா?
எல்லாருமே ஃபஸ்ட்லேயே ஆர்டர் தான் எல்லாமே.
ஓகேங்க. ஆ
பர்டிகுலராக இந்த டிசைன் வேணும்னா செய்ய முடியாது.
சரிங்க,
என்ன வந்து பெயிண்டிங் வேணால் நமக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம். ஆ இப்போ எங்களுக்கு ஒரு 10 சிலை வேணும் அப்படின்னு சொன்னால் ஆர்டர் அது 3 மாதத்துக்கு முன்னாலேயே அந்த ஆர்டரை கொடுக்கணும். இப்போ உடனே கொடுத்தா ஆகாது, ஒரு மாதத்துக்கு முன்னால் கொடுத்தாலும் வராது. ஆ ஒரு புது சிலை வேணும், ஒரு 10 சிலை கேட்குறாங்கன்னா அது 3 மாதத்துக்கு முன்னாலேயே ஆர்டர் கொடுக்கணும்.
3 மாதம் ஆகும்.
சரி சரிங்க. இப்போ உங்கள்கிட்ட இங்கே இருக்கிறது மட்டும்தாங்களா, இன்னும் வேறு இருக்குது?
இருக்குது, இங்கே
வேறு எதுவும் இருக்குது? வேறு குடோன்லேயும் இருக்குது.
இருக்குது,
சரி சரிங்க. எத்தனை பேர் சிலை வந்தாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்,
சரிங்கண்ணா, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஓகே, ரேட்டை அனுசரித்து பண்ணி தரீங்க.
பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகே, பர்டிகுலர் இல்லை வேணுமா அதுக்கு தகுந்த ரேட்டு.
ரேட்டு வந்து பர்டிகுலராக இல்லை, நீங்கள் என்ன சிலை வேணுமோ அந்த சிலைக்கு உண்டான ரேட்டு.
ரேட்டு ஓகே.
ஏன்னா ஒரே சைஸ்லேயே ரெண்டு விதமான விலை இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும்.
அதனால் நீங்கள் அடி எவ்வளோன்னு கேட்டால் சொல்ல முடியாது, இந்த சைஸ் எவ்வளோன்னு கேட்டால் சொல்ல முடியாது.
அதான் அதான் புரியுது.
இப்போ நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, உங்களுக்கு அவைலபிளான ரேட் உண்டு.
பார்த்து பண்ணிக்கலாம். ரேட்டு உண்டு.
எல்லாத்தோட நம்மகிட்ட ஒரு 1000 2000 கம்மியாக தான் இருக்கும்.
Right okay. மற்ற பக்கம் வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட 1000 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும்.
விசாரிச்சுட்டே வந்து வாங்கலாம்.
அது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்.
ரைட்டு ஓகே ஓகேங்க. நன்றி நன்றி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ உங்களுக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு திறந்துருக்குங்க இது?
இது எனி டைமுங்க 24 ஹவர்ஸ் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம்.
24 ஹவர்ஸ் எப்போ வந்தாலும் சிலை வாங்கலாம். கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பிருக்கோம். இப்போ வாங்க அந்த கோயிலுக்கு போகலாம்.
இப்போ இந்த சிலை என்ன ரேட் வருதுங்கண்ணா?
கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம்.
ரைட்டு, ரேட்டை அனுசரித்து கொடுக்குறீங்க. ஓகே,
நாமக்கல் ராசிபுரத்தோட நம்மக்கிட்ட 1000 ரூபா கம்மியாக இருக்குங்க, எப்பவுமே இருக்குங்க.
கம்மியாக தான் இருக்குது. ரைட்டு, வேறு பக்கம் விசாரித்தா கூட அதோட கம்மி தான்.
அது ரியலு. நீங்கள் ஆமாம், அதை விட கம்மியாக தான் இருக்கும்.
Right, okay, ரைட், ஓகே.
நீங்கள் இதை அப்படியே பதிவு பண்ணால் கூட சரி. சென்னை, ஒசூர்
அந்த இதில் தான் வாங்க. இப்போ நீங்கள் ஹையஸ்ட் சிலை எவ்வளோ ஹைட்டு இருக்குங்கண்ணா? ஹையஸ்ட் உயரமான சிலை 10 அடி.
அடி வரைக்கும் தாங்க,
நம்மக்கிட்ட 10 அடி வரைக்கும் தான் கடைசி. கீழே இருக்கிறது அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் உயரமாக இருக்கு சிலை.
அரை அடி வரைக்கும்.
Right, okay. இது என்ன நரசிம்மர் இதாடங்கண்ணா? நரசிம்மர். இது பசு மேலே உட்காந்துருக்க மாதிரி அழகாக பண்ணியிருக்கீங்க. யானை மேலே.